إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இரட்சகன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். மனித சமுதாயத்துக்கு இறுதி தூதராகவும் இறுதி நபியாகவும் அனுப்பப்பட்ட அருமை தூதர் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றி நடந்த சஹாபா தோழர்கள், முஸ்லிம்கள், மோமின்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் அவனது நிலையான சாந்தியும் அருளும் என்றென்றும் உண்டாகட்டும். இன்று தௌஹீதும் அதன் வகைகளும் என்ற தலைப்பில் சுருக்கமாக விரிவஞ்சி சில செய்திகளை உங்கள் முன் சமர்ப்பிக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஏனென்று சொன்னால், ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த தௌஹீதை பற்றி, இந்த ஏகத்துவத்தை பற்றி, இறைவனுடைய வல்லமைகள், குதிரத்துகள், வணக்க வழிபாடுகள், அதே போன்று இறைவனுக்கு இருக்கின்ற பெயர்கள், திருநாமங்கள் எவ்வாறு நம்ப வேண்டும், வழிபட வேண்டும் என்பதைத்தான் தௌஹீதும் அதன் வகைகளும் எமக்கு உணர்த்துகின்றன.
அந்த வகையில் நாம் பார்க்கும்போது அனைத்து வழிபாடுகளுக்கும் தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அனைத்து ஆற்றலையும் கொண்டவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான். இதனால் தான் நாம் தௌஹீது ருபூபியா என்று சொல்லக்கூடிய, தௌஹீது ருபூபியா என்று சொன்னால் படைத்து பரிபாலிக்கும் இரட்சகனை ஒருமைப்படுத்துவதை நாம் தௌஹீது ருபூபியா என்று நாம் சொல்லுவோம். இதை பொறுத்தவரையில் அதாவது சூரா ஜுமர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 62வது வசனத்திலே அல்லாஹ் பின்வருமாறு குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் ஹாலிகு குல்லி ஷைஉம் வஹு அலா குல்லி ஷைஉம் வக்கீல். அல்லாஹ் அனைத்து பொருட்களையும் படைப்பவன், இன்னும் அவனே எல்லா பொருட்களையும் பாதுகாப்பவன் என்று அல்லாஹ் வான்மறை குர்ஆனிலே தெளிவாக சொல்லுகின்றான். எனவே நாம் பார்க்கும்போது படைக்கும் ஆற்றல், போஷிக்கும் ஆற்றல், உணவளிக்கும் ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கே மாத்திரம் என்பதை இந்த அல் குர்ஆன் வசனம் எமக்கு தெள்ளத் தெளிவாக பறைசாற்றுகின்றது. இதிலே ஒரு மோமின் அல்லது ஒரு முஸ்லிம், எந்த ஒரு மனிதன் இந்த நம்பிக்கையை இழந்து விடுவான்னு சொன்னால் அவன் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுகின்றான். இந்த சக்தி எந்த ஒரு கடவுளுக்கோ எந்த ஒரு மனிதனுக்கோ எந்த ஒரு தனிநபருக்கோ இந்த ஆற்றல் இல்லை என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த அதாவது இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கான மனிதர்கள் ஜீவராசிகள் வாழும்போது அனைத்துக்கும் உணவளிக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே இருக்கின்றது. இதனால் தான் தௌஹீது ருபூபியா என்று சொல்லக்கூடிய முதலாவது வகை தௌஹீதை நாம் பரிபூர்ணமாக விசுவாசிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதிலே நாம் நம்பிக்கை தளர்ந்துவிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, படைக்கக்கூடியவன், அழிக்கக்கூடியவன், உருவாக்கக்கூடியவன், குன் என்று சொன்னால் ஆக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது என்பதை தௌஹீத் ருபூபியா முழுமையான தெளிவை எமக்கு பெற்றுத்தருகின்றது. அந்த வகையிலே நாம் பார்க்கும்போது இந்த உலகத்திலே ஏதாவது ஒன்று நடப்பதாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது. அன்பார்ந்தவர்களே, ஆனால் இந்த உலகத்திலே எதை உருவாக்குவதாக இருந்தாலும் எதை அழிப்பதாக இருந்தாலும் அனைத்து சக்தியும் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான் இருக்கின்றது என்பதை ஒவ்வொரு மனிதனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது தௌஹீதில் முதலாவது வகை தௌஹீது ருபூபியா என்று நாம் சொல்லுவோம். இந்த ஆற்றலில் யாரும் கை வைக்க முடியாது. இன்று எந்த அளவுக்குன்னு சொன்னால், எமது சமூகத்தில் மூட கொள்கை, மூட நம்பிக்கை உள்ளவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் சொன்னால், சாகுல் ஹமீத் வலி, அதே போன்று அப்துல் காதிர் ஜீலானி, இன்னும் உள்ள பிற அவுலியாக்களுக்கு இறைவனுக்கு இருக்கக்கூடிய சக்தி இருப்பதாக நம்புகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இது சூரத்து ஜுமர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம் 62வது வசனம் எமக்கு தெளிவாக சொல்லிவிட்டது. இதிலே எந்த ஒரு ஆற்றலும் அல்லாவை தவிர யாருக்கும் கிடையாது. உலகத்தில் எதை உருவாக்குவதாக இருந்தாலும், அழிப்பதாக இருந்தாலும், உணவளிப்பதாக இருந்தாலும் அனைத்து ஆற்றலையும் சக்தியையும் பெற்றவன் அல்லாஹ் ஒருவன் என்பதை தெளிவாக அந்த அல் குர்ஆன் வசனம் எமக்கு சொல்லி காட்டுகின்றது. இதை நாம் மறுக்கவோ நிராகரிக்கவோ முடியாது. இந்த ஆற்றல், சக்தி, படைக்கும் ஆற்றல், அனைத்துமே அல்லாஹ்வுக்கு மாத்திரம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது தௌஹீத் ருபூபியா என்று சொல்லக்கூடிய முதல் விஷயம். இரண்டாவது வகை எடுத்துக்கொண்டு சொன்னால் தௌஹீதுல் உலூஹியா. தௌஹீதுல் உலூஹியா என்று சொன்னால், அதாவது நாம் பார்த்தோம் ஆரம்பத்தில், தௌஹீதுல் உலூஹியா என்று சொன்னால் வணக்க வழிபாடுகளின் மூலம் அல்லாவை ஒருமைப்படுத்துதல். வணக்க வழிபாடுகளின் மூலம் அல்லாவை நாம் ஒருமைப்படுத்துதலை நாம் தௌஹீதுல் உலூஹியா என்று சொல்லுவோம். அத்தௌஹீத், அதாவது தௌஹீதுல் உலூஹியா என்று சொன்னால் அல்லாஹ் சூரத்து நம்ல் என்று சொல்லக்கூடிய 65வது வசனத்திலே தெளிவாக சொல்லுகின்றான். குல்லா யாலமு மன் ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்லில் கைப் இல்லல்லாஹ் வமா யஷ்உரூன ஐயான யுபாசூன் என்ற வசனத்திலே அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றான். இன்னும் நீர் கூறுவீராக, அல்லாவை தவிர்த்து வானங்களிலும் பூமிகளிலும் இருப்பவர் எவரும் மறைவானவற்றை அறிய மாட்டார். இன்னும் மரித்தோர், அதாவது மரணித்தோர் இறுதியில் எப்போது எழுப்பப்படுவார்கள் என்பதை எவரும் அறிய மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் இந்த சூரத்து நம்ல் என்று சொல்லக்கூடிய 65வது வசனத்தின் மூலம் எமக்கு தெளிவுபடுத்துகின்றான். இதன் மூலம் எதை உணர்த்துகின்றான்னு சொன்னால், இந்த வணக்க வழிபாடுகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான். உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொண்டால் தொழுகை.
நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, இன்னுமுள்ள இபாதத்துகள், துஆ, அதே போன்று நேர்ச்சை, அறுத்து பலியிடுதல், எல்லா வணக்க வழிபாடுகளும் தௌஹீத் உலூஹியாவில் அடங்குகின்றது. இந்த வணக்க வழிபாடுகளை யாரும் எவரும் வேறொருவருக்காக வேண்டி நிறைவேற்றவோ செய்யவோ முடியாது. மாறாக அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் செய்ய வேண்டும் என்பதை தௌஹீதுல் உலூஹியா எமக்கு கற்றுத்தரும் மிகச்சிறந்த ஒரு பாடமாகும். உதாரணத்துக்காக நாம் கையேந்துகின்றோம் என்று சொன்னால், பிரார்த்திக்கின்றோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறிய விடயமாக இருந்தாலும் பெரிய விடயமாக இருந்தாலும் எதை அல்லாஹ்வுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தருகின்றார்கள். அந்த வகையில் நாம் பார்க்கும்போது அத்துஆ ஹுவ அல் இபாதா, துஆ என்பது, பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கமாகும். இந்த வணக்கத்தை கூட நாம் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே செய்ய வேண்டும். பிரார்த்திப்பதாக இருந்தால், கேட்பதாக இருந்தால், தேவைகளை முறையிடுவதாக இருந்தால் எந்த ஒரு தர்காவிலையும் போய் நாம் கேட்க முடியாது, எந்த ஒரு அவுலியாவிடத்திலையும் போய் நாம் சென்று முறையிட முடியாது, எந்த ஒரு அவுலியாவிடத்திலையும் கையேந்தி பிரார்த்திக்க முடியாது. ஆனால் பிரார்த்தனை கூட எமது துஆ கூட வணக்கம் என்று நபி அவர்கள் கற்றுத்தந்தார்கள். இதனை நாம் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான் செய்ய வேண்டும் என்பதை நபி அவர்கள் நமக்கு சிறந்த முறையிலே கற்றுத்தருகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, தௌஹீதுல் உலூஹியா எமக்கு போதிக்கக்கூடிய மிகச்சிறந்த பாடம் வணக்க வழிபாடுகளின் மூலம் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவதுதான் தௌஹீதுல் உலூஹியா எமக்கு கற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த பாடம். அடுத்ததாக நாம் பார்க்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, தௌஹீதுடைய வகைகளை குறிப்பிடும்போது மூன்று வகைகளை குறிப்பிட்டோம். தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபாத். தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபாத்னு சொன்னால் அல்லாஹ்வின் பெயர்களில் பண்புகளில் அவனை ஒருமைப்படுத்துவது. அதனை எவ்வாறு நாம் ஒருமைப்படுத்துவது, எந்த அளவுக்குன்னு சொன்னால் அல்லாஹ் சூரா யூனுஸ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 17 வசனத்தை நீங்கள் பாருங்கள், படித்து பாருங்கள். அந்த வசனத்திலே அல்லாஹ் தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபாத்தை பற்றி குறிப்பிடுகின்றான். அதே போன்று எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் மீது பொய் கூறுபவர்களை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகின்றான், அநியாயம் செய்பவரை பற்றி சொல்லுகின்றான். அதே போன்று இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு திருநாமங்கள் இருக்கின்றன, அல்லாஹ்வுக்கு பெயர்கள் இருக்கின்றன. அதிலே ஒரு சிலதை நாங்கள் பார்க்கலாம். அஸ்ஸமி, அல் பசீர், இப்படியாக கேட்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன். ஆனால் அனைத்து திருநாமங்களையும் அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றதோ, எவ்வாறு வலியுறுத்தப்பட்டிருக்கின்றதோ அதன் பிரகாரம் அவனை நாம் ஒருமைப்படுத்துவதைத்தான் தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபாத் என்று சொல்லுவோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த விடயத்தில் இப்போது மூன்று கட்டங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றேன். அதிலே ஒன்றுதான் முதலாவதாக எதை? தௌஹீது ருபூபியா, இரண்டாவதாக தௌஹீதுல் உலூஹியா, மூன்றாவதாக தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபாத். இந்த மூன்று விஷயங்களையும், மூன்று பகுதிகளையும், தௌஹீதுடைய இந்த மூணு வகைகளையும் நாம் இந்த நிராகரிக்காமல் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் குர்ஆனிலும் சுன்னாவிலும் எவ்வாறு சொல்லியிருக்கின்றார்களோ, தெளிவுபடுத்தியிருக்கின்றார்களோ அவைகளை அதன் பிரகாரம் அந்த முறைப்படி நாம் ஏற்றுக்கொள்வது, விசுவாசிப்பது, நம்பிக்கை கொள்வது ஒவ்வொரு மனிதனுடைய தலையாய கடமை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதிலே ஒன்றை ஏற்று ஒன்றை நிராகரித்தால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிடுகின்றார். எனவே நாம் தௌஹீத் ருபூபியாவில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும், தௌஹீத் உலூஹியாவில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும், தௌஹீதுல் அஸ்மா வசிஃபாத்தில் அல்லாஹ்வை நாம் ஒருமைப்படுத்த வேண்டும். இப்போதுதான் உண்மையான நாம் தௌஹீத்வாதி, உண்மையாகவே ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடியவர் என்ற அடிப்படையில் அதற்கு சொந்தக்காரர்களாக நாம் மாற முடியும். எனவே இந்த மூன்று வகை தௌஹீதையும் நாம் விளங்கியவாறு, படித்தவாறு, அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் சொல்லப்பட்ட பிரகாரம் செயல்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.